விசுவாசித்தேன் ஆகையால் பேசினேன் என்று தாவீது சொல்லுகிறார். என்ன விசுவாசிச்சாராம்? நான் கர்த்தருக்கு முன்பாக ஜீவனுள்ளோர் தேசத்திலே நடப்பேன் அப்படிங்கிறத விசுவாசிக்கிறாரு. விசுவாசிக்கிறத மாத்திரமல்ல, பேசுகிறார். பரிசுத்த ஆவியானவரை குறித்து பேசி கொண்டு வருகிறோம். பரிசுத்த ஆவியானவருடைய நிறைவு இருக்குது. பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே இருக்கிறாரு. தேவனுடைய வார்த்தைகள் இருக்கிறது. எல்லா அதிகாரமும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தைகளை எடுத்து பயன்படுத்தும்படி, தேவனுடைய நாமத்தை பயன்படுத்தும்படி அதிகாரம் நம்முடைய கையில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி எல்லாம் இருந்தாலும் நாம் அதை பயன்படுத்தலைன்னா, இன்னும் சொல்லப்போனால் விசுவாசித்தேன் ஆகையால் பேசினேன் அப்படிங்கிற வார்த்தையின்படி நாம் பேசலைன்னா நம்முடைய வாழ்க்கையில் குறைவுகள் எல்லாமே அப்படி தான் இருக்கும். வாழ்க்கையின் போராட்டங்கள், பிரச்சனைகள் எல்லாமே அப்படி தான் இருக்கும். மாற போகிறதே இல்லை. இது ஆதியாகமம் 1வது அதிகாரத்திலே நம்ம பார்க்குறோம். இருளும் வெறுமையும் ஒழுங்கின்மையுமா இருக்கும் பொழுது தேவன் என்ன சொல்கிறார்? வெளிச்சம் உண்டாக கடவது என்று சொன்னார். சொன்ன உடனே என்ன ஆகுது? வெளிச்சம் உண்டாகுது. ஆவியானவர் அங்கே இருக்கிறதுனால வெளிச்சம் வரல. தேவனுடைய வார்த்தையும் அங்கே இருக்கிறதுனால வெளிச்சம் வரல. பிதாவாகிய தேவன் அங்கே இருக்கிறார், வெளிச்சம் வரல. எப்ப வெளிச்சம் வருது? இந்த தேவ வார்த்தை பேசப்படும் பொழுது வெளிச்சம் உண்டாக கடவது என்று சொன்ன உடனே தான் என்ன ஆகுதுன்னா வெளிச்சம் உண்டாகுது. இப்படி நம்முடைய வாழ்க்கையில தேவ ஆவியானவர் செயல்படணும் அப்படின்னா நாம் என்ன செய்யணும்னா இந்த வார்த்தைகளை பேச வேண்டும். இயேசு மிக சிறந்த உதாரணம் இதுக்கு. நீங்க இயேசுவினுடைய வாழ்க்கையை நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா, இயேசுவினுடைய வாழ்க்கையை நீங்க பார்த்தீங்கன்னா எப்படி அவர் பாருங்க ஒவ்வொரு காரியத்தையும் பேசி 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 காரியங்களை செய்கிறத பார்க்கிறோம். காற்றும் கடலும் வருது, இயேசு காற்றையும் கடலையும் அதட்டுகிறார் என்பதை பார்க்கலாம். இயேசு இருந்தனால அங்க காற்றும் கடலும் அமைதியா இல்லை. இயேசு பாருங்க எந்திரிச்ச உடனே காற்றும் கடலும் அமைதியா இல்லை. இயேசு சீசர்களோட பேசிக்கிட்டு இருக்கும்போது காற்றும் கடலும் அமைதியா இல்லை. எப்ப அந்த காற்றையும் கடலையும் பார்த்து பேசுகிறாரோ அப்பதான் என்ன ஆகுதுன்னா காற்றும் கடலும் அமைதியாகுது. இப்படி நம்முடைய வாழ்க்கையில எல்லா சூழ்நிலைகளையும் எல்லா பிரச்சனைகளையும் மேற்கொள்வதற்கு நாம் என்ன செய்யணும்? பரிசுத்த ஆவியானவர் உள்ள இருந்தா போதுமா? இல்லைங்க. தேவனுடைய வார்த்தை நம்ம கையில இருந்தா போதுமா? இல்லை. சரி, நல்லா வாசிச்சு இருதயத்துல நிறச்சி வச்சிருக்கிறேன் போதுமா? அதுவும் பத்தாது. விசுவாசித்தேன் ஆகையால் பேசினேன். பேசும் பொழுது செயல்படுகிறார். அதனால தான் அப்போஸ்தலர் 10:38 வாசிக்கிறோம் இல்லைங்களா? தேவன் நசரேயனாகிய இயேசுவை பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் நிரப்பியிருந்தாராம். அவர் சுற்றி திரிந்த இடத்துல எல்லாருக்கும் சுகம் கிடைச்சிச்சான். எப்படி கிடைச்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வார்த்தையை சொல்லி சொல்லி சுகமாக்குகிறார். ஒரு நூற்றுக்கு அதிபதி மத்தேயு 8வது அதிகாரத்தில் நீங்கள் வாசிச்சு பார்த்தீங்கன்னா வந்து அற்புதமாக சொல்றார், ஆண்டவரே எனக்கு தெரியும் நீங்கள் வர வேண்டியதில்லை, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லுங்க. இயேசு ஆச்சரியப்படுறாரு, இது எப்படிப்பா உனக்கு தெரிஞ்சு? இஸ்ரவேலுக்குள்ள கூட இப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் இல்லை, இப்படிப்பட்ட ஒரு அறிவு இல்லை, உனக்கு எப்படி இந்த அறிவு வந்துச்சு அப்படின்னா, அவர் அப்படிப்பட்ட வேலை பார்க்குறவர். அவருக்கு ஒரு பெரிய அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, நிறைய வேலைக்காரர்கள் இருக்கிறாங்க, எல்லாருமே இருக்கிறாங்க. ஆனால் அவர் சொல்லலைன்னா, வாயை திறந்து இதை செய்யின்னு சொல்லலைன்னா ஒருத்தனும் செய்ய மாட்டான். அதிகாரம் இருக்குது, எல்லாம் இருக்குது, ஆனால் சொல்லலைன்னா செய்ய மாட்டான். அதனால தான் அவன் சொல்கிறான், ஆண்டவரே நான் ஒருவனை போவென்று சொன்னால் போகிறான், வான்னு சொன்னால் வர்றான். அப்போ நீங்களும் சொன்னால் அங்கே என்ன நடக்கும்? அப்போ பரிசுத்த ஆவியானவரும் வல்லமையும் எங்கே நிறைவாய் செயல்படுகிறது? அவர் சொல்கிறாரு, அந்த வார்த்தைக்கு பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையினாலே அங்கே சுகம் கிடைக்கிறத பார்க்குறோம். இயேசு வேத புஸ்தகத்தில் எவ்வளவு தேறி இருந்தார் என்பதை நம்ம பார்க்க முடியும் பாருங்க. இயேசு பேசின இடத்துல ஃபுல்லாக அவர் வாயிலிருந்து வந்த வார்த்தைகள் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா, ஏதோ நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, சும்மா பேசிகிட்டு இருந்தேன், இல்லை சும்மா சொன்னேன். இயேசு எதையுமே சும்மா சொல்லலை. நீங்கள் இயேசுவினுடைய வாழ்க்கை வரலாறை நீங்கள் 4 சுவிசேஷ புஸ்தகங்களை போய் வாசிச்சு பார்த்தீங்கன்னா, இயேசு ஏதாவது என்ன கேள்வி கேட்டாலும் சரி, பரிசேயர்கள் வந்து உங்கள் சீஷர்கள் இந்த மாதிரி கதிரை கொய்து சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இவர் என்ன சொல்கிறாரு, சரி விடுங்கப்பா அப்படின்னு. அந்த மாதிரிலாம் எதுவுமே சாதாரணமாக அவர் பேசி நீங்கள் கேட்கவே முடியாது. எடுத்தவனே சொல்கிறாரு, நீங்கள் வாசிக்கவில்லையா? அவர் வாயிலிருந்து வந்தாலே அது என்னவா தான் இருக்கும்னா, இந்த புக்கில் இருக்கிற வார்த்தைகளாக மாத்திரம்தான் இருந்துச்சு, இந்த தேவனுடைய வார்த்தையாக மாத்திரம்தான் இருந்துச்சு. ஓ ஆண்டவரே டிவோர்ஸ் பண்ணலாமா அப்படின்னு வரான். எடுத்தவனே அவர் சொல்றார், ஆதியிலே எங்கே போயிட்டாரு? மனுஷனை சிருஷ்டித்த தேவன்னு போயிட்டார். இப்படி எல்லா இடத்துலையும் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தையினால நிறைஞ்சவராக இருந்தார். இந்த வாயை திறந்தார்னா, அடிக்கடி சொல்லுவாங்க இல்லைங்களா, நம்ம ஊழியக்காரவங்க சொல்லுவாங்க, எப்படி ஒரு ஸ்பாஞ்சை தண்ணிக்குள்ளே முக்கி வச்சுட்டு எடுத்து லேசாக எங்கே தொட்டாலும் அதுக்குள்ளே இருந்து தண்ணி வர்ற மாதிரி இயேசு இந்த வார்த்தையினால நிறைஞ்சிருந்தார். அதனால தான் பரிசுத்தாவியானவருடைய ஃபுல்னஸ் அவருக்குள்ளே இருந்துச்சு. ஏன் அப்படின்னா அவர் தேவனுடைய வார்த்தைகளை பேசுகிறார். யோவான் 3வது அதிகாரம் 34 வாசிக்கிறோம் இல்லைங்களா, என்ன போட்டிருக்குது? தேவன் இயேசுவுக்கு தமது ஆவியை அளவில்லாமல் கொடுத்திருக்கிறார். ஏன் கொடுத்திருக்கிறார்னா மேலே போட்டிருக்குது, தேவனால் அனுப்பப்பட்டவர் தேவனுடைய வார்த்தைகளை பேசுகிறார். இப்போ இயேசு பேசின வார்த்தைகள் எல்லாவற்றிலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத வார்த்தைகள் இருக்கவே இருக்காது. அப்போ நம்முடைய வாழ்க்கை இயேசுவை போல ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கையாக இருக்கணும்னா, இந்த பரிசுத்த ஆவியானோட ஃபுல்னஸ் நம்மளுடைய வாழ்க்கையில் செயல்படணும்னா, வெளியில வெளிப்படணும்னா நம்ம என்ன செய்யணும்? தேவனுடைய வார்த்தைகளை பேசணும். தேவனுடைய வார்த்தைகளை மாத்திரமே பேசணும், வேற எந்த காரியத்தையும் பேசக்கூடாது. ஆனால் தேவையில்லாத, அதாவது சும்மா பேசுகிறேன், இல்லை கொஞ்ச நேரம் பொழுது போகிறதுக்காக பேசுகிறேன், இப்படிலாம் பேசவே கூடாது. நம்ம வாயை திறந்தா என்னதான் வரணும் அப்படின்னா, அதுக்குள்ளேருந்து தேவனுடைய வார்த்தை தான் வர வேண்டும். இப்படி உங்களுடைய வாழ்க்கை அமைஞ்சிச்சுன்னா இந்த பரிசுத்த ஆவியானவருடைய நிறைவு, இந்த பரிசுத்த ஆவியானவருடைய முழு செயல்பாடு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும். என்ன சொல்ல போனால், எப்போ நான் வாயை திறந்தாலும் அது என்னுடைய தேவன் எனக்கு கொடுத்த அந்த வேத புஸ்தகத்தின் வார்த்தையாக தான் இருக்கும் அப்படின்னா, அந்த மனுஷனை போல சக்ஸஸ்ஃபுல்லான மனுஷனை இந்த பூமியில் நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு ஆளாய் நீங்கள் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். நீங்கள் அப்படி இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன், வாஞ்சிக்கிறேன். தேவனுடைய வார்த்தையை எடுத்து பேசுங்க. உங்கள் வாழ்க்கையை அற்புதமானதாக தேவ ஆவியானவர் மாற்றி கொடுப்பார். கர்த்தர் நல்லவர். God bless you.